அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட அஞ்சு மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா இந்த காசா மக்களுக்கு எதிராக முழு ஜியோனிஸ்டாக இன்னைக்கு மாறியிருக்கார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. மறுபக்கம் சவுதி அரேபியா இஸ்ரேலுடனான அந்தரங்க உறவுல இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்திகளும் இன்னைக்கு வருது. ஹூதிகளுக்கு ஆதரவாக ரஷ்யாவுடைய போர்க்கப்பல்கள் செங்கடலை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தியும் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு ஹமாஸுடைய கசாம் பிரிகேட்ரு சரமாரியான முறையில் கொன்னுட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்தியில குறித்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமையை தடுத்து இந்த சமூகத்தில் நல்லதொரு மாற்றம் செய்வோம். பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில மறுபக்கம் ரஷ்யா உக்ரைன் போரும் உச்சகட்டத்தை எட்டி இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான்கு தினங்களுக்கு முன்னாடி மாஸ்கோவில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதல், அதற்கப்புறம் ரஷ்யாவுடைய நடவடிக்கைகள் எல்லாமே ரொம்ப துரிதமாக காணப்படுது. காரணம், ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் இதற்கான முக்கிய காரணியாக யாரை சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாரு, ரஷ்யாவுடைய உளவுத்துறை கூட இன்னைக்கு விரைவாக வந்து வடகொரியாவுக்கு சென்றிருக்குது. அங்கே சில பேச்சுவார்த்தைகளும் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ வடகொரியாவும் ரஷ்யாவும் இணைந்து இந்த தீவிரவாத நடவடிக்கைகளில் யார் யார் ஈடுபட்டிருக்காங்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறதான் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. ரஷ்ய தலைவர் புட்டின் தெளிவாக சொல்றாரு, எங்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நிச்சயமாக உக்ரைன் மிகப்பெரிய அளவில் நிதி உதவி செஞ்சு தான் இந்த காரியத்தை செயல்படுத்தியிருக்கு. இதற்கு உறுதுணையாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை தான் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கிறார். ஸோ இதற்கு எதிரான போர் என்பது இன்னைக்கு உக்ரைன்ல பல இடங்கள் மேலே இன்னைக்கு ரஷ்யாவுடைய இராணுவ கட்டமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. எந்த இடத்தையும் விடலை. குறிப்பாக அங்கே உக்ரைன்ல இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள், அங்கே இருக்கக்கூடிய காலனி ஆதிக்கத்துவ சிந்தனையோடு இருக்கக்கூடிய பிரிட்டன் மற்றும் பிரான்சுடைய இராணுவ அந்த வீரர்கள் மற்றும் ஜெர்மனியிலிருந்து வரவழைக்கப்பட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான இராணுவ வீரர்கள், இவர்களுக்கு எதிரான ஒரு போரைத்தான் நேருக்கு நேரான முறையில் வந்து இன்னைக்கு ரஷ்யா தொடர்ந்து ஏற்படுத்திட்டு இருக்குது. ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் சொல்றாரு, ஒரு ஊடகவியலாளர் சந்திப்புல ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், உங்களுடைய போர் எப்படிப்பட்டது? இன்னைக்கு காசா பலஸ்தீன் நடக்குது இல்லை, இது போல போர் தானே உங்களுடைய போர், நீங்களும் வெகுஜன மக்களை கொல்றீங்களே அப்படிங்கிற கேள்வி அந்த ஊடகவியலாளர் கேட்கிறார். அதற்கு சொல்றாரு புட்டின் அவர்கள், எங்களுடைய போர் ஒரு காலம் இப்ப நடந்த போர்ல நாங்கள் ஒரு காலம் வெகுஜன மக்களை, குழந்தைகளை, முதியவர்களை கொன்னோம் சொல்லிட்டு உங்களால் ஒரு டேட்டாவை கொடுக்க முடியாது. கிராஸ் ஃபயர்ல ஒன்று நபர், ஒரு ஒரு இரண்டு நபர் இரண்டு நபர் இறந்துருக்கலாம். ஆனா நேரடியான சண்டையில ஒரு பொதுமக்களும் இறக்கப்படலை. நாங்கள் உண்மையாக ஒரு ஆண்மகனாக ஒரு போரை எப்படி கையாள வேண்டுமோ அந்த அடிப்படையில நாங்கள் உக்ரைன்ல இருக்கக்கூடிய அந்த எங்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த இராணுவத்துடனான போர்ல தான் ஈடுபட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னது இல்லாம, இந்த போர் நிச்சயமாக ஒரு முறையான போர், ஆனால் காசாவில் நடப்பது என்பது இன அழிப்பு தான், இஸ்ரேல் இன அழிப்பை நோக்கி தான் செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சுதான் அவர் வந்து அந்த பேட்டியை வந்து கொடுக்கிறார். ஸோ அந்த அளவு இன்னைக்கு வெளி வெளிப்படையாகவே ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் அவர்கள் இன்னைக்கு கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். மறுபக்கம் இரண்டு வகையான செய்தி வந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் ஹூதிகளுக்கு அன்சாருல்லாக்கு பாதுகாப்பாக செங்கடலை நோக்கி பசிபிக் ஆர்மி என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய ஆர்மி எல்லாமே போர்க்கப்பல்களை வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நேராக வந்து யமனுடைய அந்த துறைமுகத்தை நோக்கி, ஹுடாய்டியா துறைமுகத்தை நோக்கி தங்களை கப்பல்களை வந்து நங்கூரமிட தயாராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. இது வந்து எந்த பேஸ்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா, இவ்வாறு வரக்கூடிய சமயத்தில் இந்த பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் அமெரிக்க கப்பல்களை நோக்கி தாக்குதல் நடத்த வேண்டும் அல்லது அந்த தாக்குதலுக்கு பாதுகாப்பு ஹூதிகள் அன்சாருல்லாவுக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியும் வருது. மறுபக்கம் அப்படிலாம் இல்லை, செங்கடல்ல ஒரு ரோந்து பணிக்காகத்தான் வந்து இன்னைக்கு பசிபிக் ஆர்மி என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவுடைய ஆர்மி உடைய அந்த போர்க்கப்பல்கள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்த கப்பல்கள், ரஷ்யாவுடைய கப்பல்கள் செங்கடல் நோக்கி வருவது என்பது நிச்சயமாக மேற்குலகத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கதிகலங்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் சொல்ல முடியும். ஏன்னா ரஷ்யா என்னைக்கு என்னைக்குமே மேற்குலகத்திற்கு எதிராக செயல்படுது. குறிப்பாக நேட்டோவுடைய அந்த கூட்டமைப்பை, குறிப்பாக இந்த கார்டியன் என்று சொல்லக்கூடிய அந்த திட்டத்தின் வழியாக ஒன்று கூடி இருக்கக்கூடிய அந்த ஹூதிகளுக்கு, அன்சாருல்லாக்கு எதிராக ஒன்று கூடி இருக்கக்கூடிய இந்த இராணுவ கட்டமைப்புக்கு எதிராக இன்னைக்கு ரஷ்யாவுடைய கப்பல்கள் இந்த செங்கடலுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது போர் வல்லுநருடைய ஒரு கூற்றாகவும் காணப்படுது. ஸோ நிச்சயமாக ரஷ்யா இந்த விஷயத்துல எந்தவித சமரசமும் இல்லாம சில முடிவுகளை எடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. நிச்சயமாக மாஸ்கோவுடைய அந்த இனப்படுகொலை, இந்த மாஸ்கோவுடைய தீவிரவாத தாக்குதலுக்கு நிச்சயமாக பழிதீர்க்கும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை ரஷ்யாவுடைய தலைவர் புட்டின் தொடர்ந்து எடுத்துட்டு வராரு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் பெஞ்சமின் நெத்தன்யாகு இந்தியாவிடம் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவர் கேட்டதான ஒரு செய்தி வந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியால போட்டிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பசுமாட்டு கதை கதையை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. மன்னிக்கவும் இந்தியர்களே, நீங்கள் என்னை ஆதரித்தாலும் இல்லாவிட்டாலும் நான் இதை செய்ய செய்தே ஆக வேண்டும். உங்கள் அன்புக்குரிய கடவுளை நான் கொல்லப் போகின்றேன். அன்புக்குரிய கடவுள், இந்தியாவில் இருக்கக்கூடிய கடவுளை எதை சொல்லுவாரு? ராமனை சொல்லுவாரா, சீதாவை சொல்லுவாரா, அல்லது முருகனை சொல்லுவாரா, இல்லை வேறு கடவுள்களை சொல்லுவாரா? எதை வைத்து இங்கே வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு தீவிரவாத செயல்பாடு நடைபெறுகிறதோ, எதை வைத்து இந்த முஸ்லீம்களை இனப்படுகொலை செய்ய துடிக்கிறார்களோ, எதை வைத்து புனிதம் என்ற அடிப்படையில் அவர்களை அடித்துக் கொள்கிறார்களோ, அந்த பொருளை தான் இன்னைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு தூக்கி கொண்டாடிட்டு இருக்கிறாரு. என்ன பொருள் அது? பசுமாடு. மாட்டை வைத்து அரசியல் செய்வது. அதை குறித்து தான் சொல்றாரு, உங்கள் அன்புக்குரிய கடவுளை நான் கொல்லப் போகின்றேன். யூத பாரம்ப பாரம்பரியத்தின் அடிப்படையில ஜெருசலமின் மூன்றாவது கோயிலை கட்ட அனுமதிக்க எங்களுக்கு சில சடங்குகள் செய்யணும். அந்த சடங்கு சுத்திகரிப்புக்கு ஒரு முழுமையான சிவப்பு பசுவின் சாம்பல் தேவைப்படுகிறது. ஸோ எப்பயும் முன்னாடி நம்ம காணொலியிலே சொல்லியிருக்கோம், இவர்கள் எப்படிப்பட்ட அந்த மாடை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது வந்து சி சிவப்பாக இருக்கணும் அந்த மாடு, அந்த மாடுடைய வயது இவ்வளோ இருக்கணும், அந்த மாட்டுக்கு வந்து குறைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய பல ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்காங்க. ஒரு நரைமுடி கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல அடிப்படையில் இந்த மாடை தேடிட்டு இருந்தாங்க. அந்த மாடு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கூடிய விரைவில் இந்த போருடைய உச்சகட்டத்தை இவர் அடையக்கூடிய சமயத்தில் அந்த மாட்டை கொண்டு போய் ஜெருசலத்தில் வெட்டி அதோடைய ரத்தங்களை எல்லாமே அங்கே பூசி அந்த மஸ்ஜித் அக்ஸாவை இடித்து அவருடைய மூன்றாவது புனித தலத்தை கட்ட வேண்டும் என்பதுதான் இவங்களுடைய இலக்காக காணப்படுது. ஸோ இந்த தீவிரவாத இலக்குக்கு தான் உலகத்துல வந்து ஜியோனிச சித்தாந்தத்திற்கு, அதாவது இந்த தீவிரவாத சித்தாந்தத்திற்கு ஒத்துப்போகக்கூடிய இந்த பாசிச பாஜகவுடைய இந்த செயல்பாடுகளுக்கு ஒப்பு ஒப்புவிக்கும் விதமாக, இவர்களை ஆறுதல் படுத்தும் விதமாக இந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு நெத்தன்யாகு வெளியிட்டிருக்காரு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்பு இந்த மாட்டை கொண்டாடுது, அவர்களும் அந்த மாட்டை புனிதமாக கருதுகிறார்கள். ஆனால் இந்த இடத்துல பலி கொடுக்கணும்ல, ஸோ அதற்கு வந்து தனது கூட்டாக கூட்டாளியாக பாசிச கூட்டாளியாக இருக்கக்கூடிய இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் திட்டம் ஒரு வார்த்தை சொல்றாங்களாம், அதை இந்தியாவா கன்வ இந்தியாவுக்கு கன்வெர்ட் பண்ணும் விதமாக சொல்றாங்க. ஸோ இந்த செய்தி என்பது இன்னைக்கு நெத்தன்யாகு சொன்னதாக சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இன்னைக்கு பார்க்க முடியுது. அடுத்து ஹூதிக்கள் இன்னைக்கு எவ்வளவு வகையான தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற கணக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு தாக்குதல் ஏற்படுத்தியிருக்காங்க. இதுல ரஷ்யா, பிரிட்டன் எல்லாமே யமனுடைய பகுதிகளில் நடத்தின தாக்குதல் கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு குறைவான தாக்குதல் தான். அதுல எந்த தாக்குதலையும் அதிகாரப்பூர்வமாக யமனுடைய ஹூதிக்களுடைய இராணுவ தளவாடங்கள் மற்றும் போர்க்கருவிகளை அழித்ததான ஒரு குறிப்பும் ஒரு செய்தியும் கிடைக்கல. காரணம் ஏன்? இந்த இராணுவ தளவாடங்கள் போர்க்கருவிகள் எல்லாமே மலை குன்றுகளுக்குள்ள வச்சிருக்கிறாங்க, பூமிக்கடியில புதைத்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு ஹூதிக்கள் எந்த சமரசமும் இல்லாம தங்களது போரை ஒரு நல்ல வீரியத்தோடு விடுதலை பலஸ்தீன் அடைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியுது. மறுபக்கம் சிரியாவை நோக்கி தொடர்ந்து இஸ்ரேல் இன்னைக்கு தாக்கிட்டு இருக்குது. இந்த சிரியா தாக்குதல்ல ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புடைய ஒரு தாய் அமைப்பு என்று கூடி சொல்லப்படுகிறது. அளவு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படக்கூடிய அமைப்பு அல்கொய்தா. ஸோ அல்கொய்தா அமைப்பும் இன்னைக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொசாத் மற்றும் இஸ்ரேல் வளர்த்து இருக்கக்கூடிய இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை சார்ந்த சில நபர்களும் ஒன்றாக சேர்ந்து சிரியாவுடைய சில பகுதிகளில் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேளையில நெத்தன்யாகு மீண்டும் சொல்றாரு, தங்களது தாக்குதல் தாக்குதலுடைய அந்த பட்டியலை நாங்கள் சிரியாவில் இருக்கக்கூடிய டமஸ்கஸ், அதே மாதிரி லெபனான் இருக்கக்கூடிய பேரூத் போன்ற இடங்கள்ல நிச்சயமாக இலக்கு வச்சிருக்கோம். நாங்கள் காசாவில் ரஃபாவுக்குள்ள இறங்கி ஃபுல்லாக அடிச்சு முடிஞ்ச பின்னாடி எங்களுடைய படைகளில் ஒரு பிரிவை எடுத்து அப்படியே ஹிஸ்புல்லா கூட நாங்கள் போர் செய்ய தயாரான சூழலில் இருக்கோம். அதற்கான எல்லா தயாரிப்புகளும் ஆயத்தமான சூழலில் இருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துட்டு மேலும் லெபனானுடைய கிராம பகுதிகளில் பல்வேறு தாக்குதலையும் நாங்கள் ஏற்படுத்திட்டு இருக்கோம் அப்படிங்கிற செய்தியும் இன்னைக்கு வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து வெளியிட்டிருக்கிறார். ஐடிஎஃப் இதை உறுதிப்படுத்தும் விதமான சில புகைப்படங்களை இன்னைக்கு வெளியிட்டிருக்கு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.